நான்கு விஷயங்களை கொண்டுதான் ஒரு வலிமையான சமூகத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்குனாங்க. ஒன்று, மக்களை அல்லாஹோடு இணைச்சாங்க. மக்களை நம்ம கூட இணைக்க கூடாது, மக்களை அல்லாஹோடு தான் இணைக்கணும். மக்களை குர்ஆனோடு இணைக்கணும், மக்களை நபியோடு இணைக்கணும். அதுதான் நம்முடைய பலம். ஈமான் தான் நம்முடைய பலம், ஈமான் தான் நம்முடைய வெற்றி, ஈமான் தான் நம்முடைய உயர்வு, ஈமான் தான் நம்முடைய முன்னேற்றம். ஈமானிய உணர்வு இல்லாத அறிவு, ஈமானிய உணர்வில்லாத பொருளாதாரம், ஈமானிய உணர்வில்லாத அதிகாரம் மாற்றங்களை ஏற்படுத்த முடியாது. இன்னைக்கு பிரச்சனை என்ன ஆயிடுச்சுன்னா, ஈமானிய உணர்வுள்ள மக்கள்லாம் நம்ம பள்ளிவாசலுக்குள்ள மதரசாக்களுக்குள்ள இருந்துடுறோம். ஈமானிய உணர்வு இல்லாத மக்கள் எல்லாம் சமூகத்தை மாற்ற போறோம்னு ரோட்டுக்கு போறதுனாலதான் சமூகம் முன்னேற முடியல. ரொம்ப ஆழமா நம்ம விளங்கிக்கணும். சிஏஏ பிரச்சனை நடக்குது, 2000 பேர் மக்கள் போராட்டத்துக்கு போறாங்க. ஆனா பாங்கு சொன்னா அதே அந்த 10 பேர் தான் தொழுகைக்கு வர்றாங்க. இந்த எழுச்சி ஒருபோதும் மாற்றங்களை கொடுக்காது. இந்த உருவாக்கம், இந்த கட்டமைப்பு மாற்றங்களை ஏற்படுத்தாது. வளர்ச்சி எங்கிருந்து உருவாகணும்னா மஸ்ஜிதுகள்ல இருந்து உருவாகணும். வளர்ச்சி எங்கிருந்து உருவாகணும்னா குர்ஆனோடு உருவாகணும். வளர்ச்சி எங்கிருந்து உருவாகணும்னா நபியினுடைய வாழ்வியலோடு உருவாகணும். ஈமானிய பாதுகாப்பு இல்லாம எவ்வளவு பெரிய வளர்ச்சி எங்களுக்கு ஏற்பட்டாலும் அது எங்களுக்கு மன அழுத்தத்தையும் பொறாமைகளையும் மோசமான விளைவுகளை கொடுக்குமே தவிர, ஈமானிய உணர்வுகளோடு நம்ம இருந்துட்டோம்னா எங்களை யாரும் எதுவும் செய்ய முடியாது. எங்களுக்கு பயங்கள் கொடுக்கத்தான் படும், அழுத்தங்கள் கொடுக்கப்படும், மிக மோசமான இறுக்கங்கள் கொடுக்கப்படலாம். நம்ம அதை பத்தி யோசிக்கவே தேவையில்லை. நாம ஒரு இலக்குகளை உருவாக்கி அந்த இலக்குகளை நோக்கி திரும்ப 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 முயற்சி செய்யணும். அடிக்கடி நான் எங்க மாணவர்கள்ட்ட சொல்லுவேன், பாத்திலை விட ஹக்கு வந்து 700 மடங்கு ஆற்றல் படைத்தது. பொய்யை விட உண்மை வந்து 700 மடங்கு ஆற்றல் படைத்தது. பாத்தில் தன்னை வளர்க்கறதுக்கு தான் நிறைய அதிகாரம் தேவை, நிறைய ஆயுதங்கள் தேவை, நிறைய நபர்கள் தேவை, நிறைய ஹியூமன் ரிசோர்ஸ் தேவை. ஹக்கு நிலைநாட்டுறதுக்கு கொஞ்சோண்டு முயற்சிகள் போதும், சின்ன சின்ன முயற்சிகள் போதும். அதனாலதான் ஒரு மனிதன் ஒரு தவறு செய்தால் ஒரு தவறு தான் எழுதப்படும். ஆனா ஒரு நன்மை செய்தால் 10லிருந்து 700 மடங்கு எழுதப்படும். தீமையை செய்வதற்கு வினைகள் ஆட்டணும், தீமையை செய்யணும்னா செய்யணும். ஆனா நன்மைகள் அப்படி அல்ல. நன்மைகளை நினைச்சாவே உலகத்துல மாற்றங்கள் ஏற்படும். நேத்து தான் நான் படிச்சேன், மாஷா அல்லாஹ், அல்லாமா ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மஸ்னவி ஷரீஃப்னு சொல்லி ஒரு கிதாபுல சொல்றாங்க, ஒவ்வொரு மனிதனும் ஒரு பிரபஞ்சத்துக்கு தகுதியானவன். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளவும் ஒரு பிரபஞ்சம் இருக்குது. நீ மாறுவதை கொண்டு இந்த உலகம் மாற்றம் அடையும், நீ எழுச்சி அடைவதை கொண்டு இந்த உலகம் மாற்றம் அடையும், நீ தப்பு செய்வதை கொண்டு இந்த உலகம் பலகீனமாகும் சொல்றாங்க. நான் வாழ்க்கையில் அதை உணர்ந்து உங்கள்கிட்ட சொல்றேன். நான் சமீபத்துல ராமநாதபுரம் போயிருந்தேன் ஒரு மீட்டிங்காக. அங்க உள்ள சேம்பர் மீட்டிங், மாஷா அல்லாஹ். அங்க உள்ள வெளிநாடு வாழ் மக்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து அந்த ஊரினுடைய வளர்ச்சிக்காக எல்லாரும் உட்கார்ந்து பேசினாங்க. அந்த மீட்டிங் முடிச்சுட்டு வந்துகிட்டு இருந்தேன். வரும்போது நான் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல வந்துகிட்டு இருந்தேன் ட்ரெயின்ல. அப்ப ஒரு வயதான பாட்டி வந்து உட்கார்ந்தாங்க. 50-55 வயசு இருக்கும். அந்த அம்மா வந்து உட்கார்ந்தாங்க. அந்த அம்மா முட்டியை புடிச்சுக்கிட்டே வந்து உட்கார்ந்தாங்க.
அந்த அம்மா பார்த்துக்கிட்டே இருந்தேன். அந்த அம்மா கொஞ்ச நேரம் என்கிட்ட பேசினாங்க. ஆனா அந்த அம்மா கேட்கல, எனக்கு முட்டி வலியா இருக்கு, எனக்கு மேல படுக்க முடியாது, கீழே படுக்கணும்னு கேட்கல. இப்ப நானா புரிஞ்சுக்கிட்டேன், அம்மா நீங்க கீழே படுங்க, நான் மேல அப்பர்ல படுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அந்த அம்மா ரொம்ப சந்தோஷம், அப்படியா, ரொம்ப நன்றிங்க பாய், நான் எப்படி கேட்கணும்னு நினைச்சேன் அப்படின்னு அந்த அம்மா புலம்புது. புலம்பிட்டு அந்த அம்மா நம்பர்லாம் வாங்கிக்கிச்சு. கொஞ்ச நேரத்துல டிடிஆர் அங்கிருந்து வந்தார். டிடிஆர் வந்துட்டு டிக்கெட்டை வாங்கி பார்த்துட்டு அந்த அம்மா சொன்னார், அம்மா உங்களுக்கு வந்து இது வந்து சீட் இல்ல, உங்களுக்கு தேர்ட் கிளாஸ் தான் சீட்டு, நீங்க அங்க போங்கன்னு சொல்லிட்டார். அங்க பார்த்தா அதுவும் அப்பர், அந்த அம்மானால ஏற முடியாது. அந்த அம்மா என்கிட்ட கேட்க வருத்தப்படுது, அப்படி யோசிக்குது. இப்ப நான் சொன்னேன், பரவாயில்லங்கம்மா, நீங்க இங்கேயே என் இடத்துல படுத்துக்கங்க, நான் என்ன செய்யறேன், தேர்ட் கிளாஸ்க்கு நான் போயிடுறேன். நான் அங்க போயிட்டேன். வாழ்க்கையில என்ன மாற்றங்கள் ஏற்படுதுன்னு பாருங்க. நான் அங்க போயிட்டேன். அங்க போனா பார்த்தா எல்லாம் ஒரே கச்சமச்ச கச்சமன்னு இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருந்து இருந்தாலும் படுத்து தூங்கிட்டேன். நான் சைத்தான் வந்து மனசுக்குள்ள எனக்கு பெரிய உடசலை கொடுக்குறான், நீ எனக்கு அறிவு கட்டவனா இருக்க, அதை விட்டுட்டு போய் இங்க வந்து படுக்கிறீன்னு புலம்புது. படுத்து தூங்கிட்டேன். அடுத்த நாள் காலைல 10-11 மணிக்கு ஹாஜியார் அந்த அம்மா கால் பண்ணுது எனக்கு. 11 மணி இருக்கும். கால் பண்ணி, தம்பி நான் வந்து புதுக்கோட்டையில இருந்து பேசுறேன், நேற்று இடமெல்லாம் கொடுத்தீங்கல்ல, நான் புதுக்கோட்டையுடைய தாசில்தார், டெப்டி கலெக்டர் அந்த அம்மா, நான் புதுக்கோட்டையுடைய தாசில்தார், நான் வந்து மீட் ஒரு ஆபீஸ்ல உட்கார்ந்து இருக்கிறேன். என் முன்னாடி ஒரு ஃபேமிலி நிக்கிறாங்க. அந்த அம்மா சொன்ன வார்த்தை நான் அப்படியே சொல்றேன். என் ஃபேமிலி நிக்கிறாங்க. அந்த ஃபேமிலி வந்து ஒரு இஸ்லாமிய ஃபேமிலி. அந்த ஃபேமிலி வந்து என்னிடத்துல 2 வருஷமா பட்டாவுக்காக கையெழுத்து போடுறதுக்காக டெய்லி வந்துட்டு வந்துட்டு போறாங்க. நான் வந்து அப்புறம் போடுறேன் இப்புறம் போறேன்னு நான் தவிர்த்துக்கிட்டே இருந்தேன். என்னன்னு தெரியல, நான் நேரம் பண்ண முடியல. இன்னைக்கு அந்த ஃபேமிலியை பார்த்தோன்னே எனக்கு உங்க ஞாபகம் வந்துருச்சு. நான் கூப்பிட்டு உடனே கையெழுத்து போட்டு சாங்ஷன் பண்ணிட்டேன். பண்ணிட்டு அந்த ஃபேமிலி எனக்கு thanks சொன்னாங்க, நன்றி சொன்னாங்க. அந்த ஃபேமிலியிட்ட நான் சொன்னேன், எனக்கு நன்றி செலுத்தாதீங்க, நேத்து ஒருத்தவர் எனக்கு படுக்கிறதுக்கு சீட்டு கொடுத்தாருல்ல, அவருக்கு thanks சொன்னுங்கன்னு சொன்னாங்க. வாழ்க்கையில நாம செய்யக்கூடிய சின்ன சின்ன வேலைகள் இருக்குதே, உலகத்துல பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தும். சோ அந்த ஈமானிய உணர்வுகளோடு நபி நமக்கு என்ன வாழ்வியலை கற்றுக் கொடுத்தாங்களோ அந்த வாழ்வியலை நாம வாழ்க்கையில பின்பற்றும் போது எல்லா மனிதர்கள்ட்டையுமே, முஸ்லிம்கள்ட்ட மட்டும் நான் சொல்லல, முஸ்லிம்கள் ஈமானுங்கிறது that is not a superiority, ஈமானுங்கிறது that is a responsibility. நாங்க முஸ்லிம்களாக இருக்கிறோம் அப்படிங்கிறது எங்களுக்கு பெருமை இல்ல. அவங்க எல்லாம் இஸ்லாத்துக்கு வரல, நாங்கெல்லாம் இஸ்லாத்துக்கு வந்துட்டோம் அப்படிங்கிறது எங்களுக்கு பெருமை இல்ல. எங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி, எங்களுடைய பொறுப்புகள். நாங்க முன்ன வந்திருக்கோம், அவங்க பின்னாடி வருவாங்க இன்ஷா அல்லாஹ். இப்ப எல்லா நிலையிலும் எல்லா மனிதர்களையும் நேசிக்கக்கூடியவங்களாக மாறணும் நம்ம. அப்ப ஈமானிய உணர்வு தான் நம்மளை உருவாக்கும், பாதுகாக்கும், மேம்படுத்தும். அதனால இந்த உலகத்தை பார்த்து நாங்க பயப்படவும் கூடாது, இந்த உலகத்துல நாங்க மயங்கியும் போயிடக்கூடாது. ரொம்ப ஆழமா நம்ம விளங்கிக்கணும். இந்த உலகத்தை பார்த்து நாங்க பயப்படக்கூடாது. எந்த நிலையிலும் இந்த உலகம் எங்களை பயமுறுத்தத்தான் செய்யும், ஆனா பயப்படக்கூடாது. நாங்க வலிமையாக இருக்கணும்னா எங்கள்கிட்ட ஈமானிய உணர்வுகள் இருந்தா எல்லா நிலையிலும் நாங்க வலிமையாக மாறுவோம். எங்கள்கிட்ட சில நண்பர்கள் கேட்பாங்க, எப்பயுமே நீங்க பிரிஸ்கா இருக்கீங்களே மௌலானா, காரணம் என்ன? காரணம் என்னன்னா, எப்ப இபாதாத்துகள் அதிகப்படுத்துறோமோ, அல்லாஹுடைய நினைப்புகள் எங்களுக்கு எப்ப அதிகமாகுதோ, அப்ப இயற்கையிலே நாங்க வலிமையாக மாறிடுவோம்.
வலிமையாக மாறுவோம். அப்ப இது ரொம்ப ஆழமா நம்ம விளங்கிக்கணும். அப்ப நபி செஞ்ச முதல் பணி என்னன்னா மக்களை அல்லாஹோடு இணைக்கக்கூடிய பணி தான். அதுதான் நம்முடைய அடிப்படையான விஷயங்கள்.